வணக்கம் நண்பர்களே, R K D T H service YouTube channel தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நான் உங்கள் பன்னீர்செல்வம். இன்றைக்கி நான் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Sun Directல ஒரு ஆஃபர் ஒன்று கொடுத்துருக்காங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் சொல்லலாம், கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் சொல்லலாம். ஸோ அது என்ன ஆஃபர் நீங்கள் தெரிஞ்சதுக்கு முன்னால் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லைங்க, கூடவே பெல் ஐக்கன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நாம் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு நியூ கனெக்ஷன் ஏதாவது தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன் மூலியமாக புக் பண்ணுறோம், கொரியர் மூலியமாக புக் பண்ணுறோம். டிடி சம்மந்தமான கேள்விகள் சந்தேகங்களை கீழே என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ப்ளஸ் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். அதுக்கான சொல்யூஷன் என்னால் முடிஞ்ச வரைக்கும் சொல்லிடுறேன். வாங்க நாங்களே இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். Sun Directல நிறைய ஆஃபர் இருக்குது. அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு ஆஃபர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம முன்னாடி இது சொல்லிடலாம். ஸோ நீங்கள் நார்மலாக கண்டினியூ யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆஃபர் கிடையாது. டிஸ்கனெக்ட் ஆகும், அதாவது ஒரு மாதம் கட்டான கஸ்டமர் இருக்காங்களா இதுக்கு முன்னால், அவங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுவா போட்டால் ஒரு வருஷத்துக்கு கொடுத்துருந்தாங்க தமிழ் ஜாய் பேக்குன்னு. அதில் ஜீ தமிழ் அது ஒரு குறிப்பிட்ட சேனல்ஸ்லாம் வராது. ஆனால் இந்த இதில் எல்லா சேனல்ஸுமே வருது. அது இல்லாமல் இது ஒரு மாதம் கட்டான கஸ்டமர் கிடையாது, ரெண்டு மாதம் கட்டான கஸ்டமருக்கு மட்டும் மட்டும்தான். அதாவது அறுபது நாட்கள் மேல் விடுபட்ட வாடகைகளுக்கு மட்டுமே இந்த ஆஃபர் பொருந்தும். அதாவது ஆறு மாதம் இருக்குது, ஒரு வருஷம் இருக்குது. ஸோ ஆறு மாதத்துக்கு வருது, ஒரு வருஷத்துக்கு வருதுன்றதை பார்த்துடலாம். இந்த இந்த பிளானோட பேர் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் பேசிக் பேக்கு. இது உங்களுக்கு ஆறு மாதம் இருக்குது, ஒரு வருஷம் இருக்குது. ஆறு மாதத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா வரும். அதே ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வருது. இது கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்ட தமிழ் லாங்குவேஜ் வருது. கிட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருது. இது முற்றிலும் அறுபது நாட்கள் மேறு மேற்பட்ட கஸ்டமருக்கு மட்டுமே பொருந்தும். அதாவது விடுபட்ட வாடகைகளுக்கு மட்டுமே இது பொருந்தும். ரெண்டு மாதம் டிஸ்கனெக்ட் ஆகிருக்கணும். இது ஃபோன்பே, ஜிபே போன்ற ஆப்புகளை யூஸ் யூஸ் பண்ணி போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒர்க் ஆகாது. ஏன் அப்படின்னா இது விடுபட்ட வாடகைகளுக்கு மட்டுமே தான்ன்ற மாதிரி பட்சத்தில் டேரெக்டாக நீங்கள் கடையிலேயோ இல்லை டீலர்கிட்டயோ இல்லை டிஸ்ட்ரிபியூட்டர் ஆஃபீஸ்லையோ ஸோ அது மாதிரி போய் பண்ணலாம். இல்லை அப்படியே நம்மக்கிட்ட சொன்னீங்கன்னா இந்த பிளானை நம்ம ஆக்டிவேட் பண்ணி தரலாம். ஆனால் நீங்கள் முதல்ல ஜிபேல அமௌண்ட் அனுப்பிச்சா தான் அதுக்கப்புறம் தான் உங்கள் சிம் கார்டை வாங்கி பண்ண முடியும். ஓகேங்களா? இது பெஸ்ட் ஆஃபர் தான். இந்த ஆஃபர் உங்களுக்கு ரெண்டு மாதத்துக்கு மேலே கட்டான கஸ்டமருக்கு மட்டும்தான் பொருந்தும். ஒரு மாதமோ இல்லை பதினஞ்சு நாளோ அவங்களுக்கு பொருந்தாது. உங்களுக்கு அதாவது கட்டான கஸ்டமருக்கு எடுத்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி பார்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லாவே தான் இருக்குது. ஏன் அப்படின்னா தமிழ் பேசிக்கில் என்ன வருதோ அது அப்படியே கண்டினியூவாக வருது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்ட தமிழ் லாங்குவேஜ் வருது. கிட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு. இது நார்மலாக போதுமானது. அது மட்டும் இல்லாமல் இதில் ஜீ தமிழ்லாம் வந்துடுது. ஏன்னா தமிழ் ஜாய் பேக்கில் அந்த ஒரு மாதம் கட்டான கஸ்டமர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஜீ தமிழ்லாம் வராது, இதில் வருதுங்க. இது ஒரு மாதத்துக்கும் ரெண்டு மாதத்துக்கும் உள்ள வித்தியாசம் கட்டான கஸ்டமருக்கு வித்தியாசம் இதுதான். ஏன்னா ஒரு மாதம் கட்டான கஸ்டமருக்கு தமிழ் ஜாய் பேக் பொருந்தும், ரெண்டு மாதம் கட்டான கஸ்டமருக்கு தமிழ் பேசிக்கு பொருந்தும். ஏன்னா இது ஒரு நல்ல ஒரு ஆஃபர் தான். ரீசார்ஜ் பண்ணி வேணால் படம் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோவில் எதனா சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்லிடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.